விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலினுடைய கிட்டத்தட்ட 341 பிரதேச சபைகளுக்கான, அதாவது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் இலங்கையில் நடைபெற வேண்டும். ஆனால் 339 சபைகளுக்கான தேர்தல்கள் மாத்திரம்தான் இடம்பெற்றன. அதற்கான காரணம் கல்முனை மாநகர சபை மற்றும் பெந்தர எல்பிட்டிய பிரதேச சபை இவற்றுக்கான தேர்தல்கள் இடம்பெறவில்லை. ஒன்று நடந்தது, ஒன்று நடைபெற இருக்கிறது. 339 சபைகளுக்குமான உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஆளும் கட்சி மொத்தமாக அந்த 339 சபைகளிலே 265 சபைகளை கைப்பற்றியிருக்கிறது. ஒரு விடயம் இருக்கிறது, ஆனால் அதற்கு முன்னர் சில விடயங்களை பார்க்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி 1767 உறுப்பினர்களோடு 14 சபைகளை கைப்பற்றியிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எந்த ஒரு சபைகளையும் கைப்பற்றவில்லை, ஆனால் 742 உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சி எந்த ஒரு சபையையும் கைப்பற்றவில்லை, ஆனால் 381 உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். அரசாங்கம் 3927 உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியினரை பொறுத்தளவில் நாங்கள் அதை பற்றி தான் பேச இருக்கிறோம். ஆனால் அவற்றை எல்லாவற்றுக்கும் முன்பதாக இம்முறை பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளான 1,71,56,338 வாக்குகளிலே கிட்டத்தட்ட 1,06,16,000 வாக்குகள் தான் அன்னளவாக அளிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 70 லட்சம், 70 அல்லது 65க்கும் 70க்கும் இடைப்பட்ட லட்சம் மக்கள் வாக்களிக்கவில்லை. இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அரசாங்கத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கையை பார்த்தோம் என்றால் அவர்களுக்கு கிட்டத்தட்ட 45,03,930 வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. உங்களுக்கு நன்கு ஞாபகம் இருக்கும், 60 லட்சம் வாக்குகள் 20 லட்சம் குறைந்து விட்டது அரசாங்கத்துக்கு. எதிர்க்கட்சியை பொறுத்தளவிலே சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கையை பார்த்தோம் என்றால் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது 22,58,480 வாக்குகள். அவர்களுடைய வாக்கை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சற்று அதிகரித்திருக்கிறது பாராளுமன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 9,54,517 வாக்குகள். அவர்களும் அவர்களுடைய வாக்குகளை 5 லட்சத்தால் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சி 4,88,406 வாக்குகள். அவர்களும் கிட்டத்தட்ட 1 லட்சம் அளவிலே அவர்களுடைய வாக்குகள் குறைந்திருக்கின்றன. அதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களோடு இணைந்த அந்த சிலிண்டரிலே போட்டியிட்ட மற்றும் ஒரு கட்சி, அவர்களின் முறை கதிரை சின்னத்திலே போட்டியிட்டிருந்தார்கள். அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் 3,87,098 வாக்குகள். இலங்கை தமிழரசு கட்சி 3,07,657 வாக்குகள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1,39,858 வாக்குகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 89,177 வாக்குகள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 75,268 வாக்குகள். இவ்வாறு பெற்றிருக்கிறார்கள் இல்லையா? இவர்களினுடைய ஆசனங்களினுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற போது அரசாங்கம் பெற்றிருக்கிறது ஆசனங்களின் எண்ணிக்கை வெறும் அதாவது வெறும் என்று சொல்ல முடியாது, அவர்கள் அதிகமான வாக்குகளை பெற்று 3927 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியினர் பெற்றிருக்கக்கூடிய ஆசனங்களின் எண்ணிக்கை 1767, ஐக்கிய தேசிய கட்சி 381 ஆசனங்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 742 ஆசனங்கள், அதாவது பொது பெரமுன அல்லது கதிரேசனத்திலே போட்டியிட்டவர்கள் 300 ஆசனங்கள், இலங்கை தமிழரசு கட்சி 377 ஆசனங்கள், சர்வஜன பல 226 ஆசனங்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 116 ஆசனங்கள், தமிழ் மக்கள் தேசிய முன்னணி 106 ஆசனங்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 60 ஆசனங்கள் பெற்றிருக்கிறார்கள் நாடளாவிய ரீதியில். இப்போது வருவோம் விடயத்திற்கு. அரசாங்கம் தன்னுடைய பெரும்பான்மை வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதிலும் 20 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கிறது. அரசாங்கத்துக்கு கிடைத்த வாக்குகளில் 20 லட்சம் மக்கள் அவர்களுக்கு முறை வாக்களிக்கவில்லை. மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதை தாண்டி இந்த அரசாங்கம் வென்றிருக்கக்கூடிய 339 சபைகளில் 265 சபைகளை வென்றிருக்கிறார்கள் இல்லையா? இதிலே 94 சபைகளில் மாத்திரம்தான் அரசாங்கத்தை அவர்களால் அமைக்க முடியும். இதர நூற்று கணக்கான சபைகளிலே அவர்களுக்கு அதிகாரம் இல்லாமல் போயிருக்கிறது. அதற்கு காரணம் எதிர்க்கட்சிகளினுடைய ஆசனங்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆகவே இப்போது என்ன செய்ய போகிறார்கள் என்றால், எதிர்க்கட்சியினர் இப்போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் என்று காலை விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதுபோல் எதிர்க்கட்சிகளிடையே இப்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் கூறியிருக்கிறார்கள் இப்போது அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த சபைகளிலே ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்று. ஏனென்றால் அரசாங்கம் பெற்றுக்கொண்ட ஆசனங்களின் எண்ணிக்கையை விட எதிர்க்கட்சிகள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களின் எண்ணிக்கை அதிகம். எதிர்க்கட்சிகளினுடைய வாக்குகளையும் எண்ணி பார்த்தால் அரசாங்கத்தையும் விட அதிகம். எதிர்க்கட்சிகளுடைய வீதத்தை எண்ணி பார்த்தால் அதுவும் அரசாங்கத்தை விட அதிகம். இந்த நிலையிலே கிட்டத்தட்ட 71 லட்சம், அதாவது 65க்கும் 70க்கும் இடைப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள், 65க்கும் 70க்கும் இடைப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் வாக்களிக்கவில்லை. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்த ஒரு காணொலியில், உங்களுக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லையா, தயவு செய்து வாக்களிக்காதீர்கள், அரசாங்கத்துக்கு ஒரு சமிக்ஞையை காட்டுங்கள் என்று. அதை கண்டிப்பாக மக்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு முதற்க நன்றிகள். அதனை தாண்டி எதிர்க்கட்சி இப்போது பலமாகி இருக்கிறது. அதற்கு மிக பலமான காரணம் என்பதனை விட எதிர்க்கட்சிகள் இப்போது சேர்கின்ற காரணத்தினால் அரசாங்கம் இந்த வெற்றி பெற்ற சபைகளில் பெரும்பாலான சபைகளை இழக்கிறது. அவைகள் எதிர்க்கட்சியினுடைய அரசாங்கத்துக்கு செல்கின்றன. ஆகவே சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான பெருவாரியான அரசுகள் தான் அங்கே அமையப் போகிறது என்பதுதான் மிக முக்கியமானது. பொதுவாக உள்ளூராட்சி சபைகளிலே எதிர்க்கட்சி என்று ஒன்று கிடையாது, எல்லோரும் ஒன்றாகத்தான் அமர்வார்கள். என்றாலும் தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற போது அவர் எந்த கட்சியை சார்ந்து வந்து வருகின்றதனை வைத்துதான் அந்தந்த கட்சியினுடைய ஆட்சி அங்கே இருக்கிறது என்று தீர்மானிக்கப்படும். எனவே 265 சபைகளிலே வெறும் 94 சபைகள் மட்டும்தான் அரசாங்கம் வெற்றி பெற்றாலும் அவற்றினுடைய அதிகாரம் இருக்கிறது. ஏனையவற்றில் எதிர்க்கட்சியினரினுடைய அதிகாரம் தான் இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். அதனை கூறுவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்பான தகவலை நாங்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். கொழும்பு மாநகர சபையை பொறுத்தளவிலே எதிர்க்கட்சியினுடைய ஆசனங்கள் அதிகமாக இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய அரசாங்க ஆட்சி அங்கே இல்லாமல் போகிற தருணம் வந்திருக்கிறது. ஆசனங்கள் குறைவாக இருக்கிறது. ஆகவே ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியினுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய செயலாளர் தெரிவித்திருந்தார், நாங்கள் உடனடியாக என்ன செய்ய போகிறோம் என்றால் எங்களினுடைய கட்சி தலைவர்கள் எல்லோரும் பேசி இப்போது நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலே கொழும்பு மாநகர சபையினுடைய ஆட்சியை நாங்கள் பிடிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.